விருத்தாசலம் அருகே கழிவு நீரால் காணாமல் போகும் கிராமம், குழந்தைகளுடன் வாழ முடியாமல் தவிக்கும் பொதுமக்கள். செவிசாய்க்காத அரசை கண்டித்து ஏரியில் இடுப்பளவு தண்ணீரில் நின்று நூதன முறையில் போராடும் மக்கள். நடந்தது என்ன பார்ப்போம்.
கிட்டத்தட்ட ஒரு இருபது பேருக்கு மேலே இந்த தண்ணியை குடித்து கிட்னி ப்ராப்ளம் வந்து இறந்துருக்கிறாங்க.
Cuddalore மாவட்டம் விருத்தாசலம் அடுத்துள்ள வலசை பிஞ்சனூர் இளங்கினூர் கிராமத்தில் சுமார் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வாழ்ந்து வருகின்றனர். இந்த பகுதி பொதுமக்களின் வாழ்வாதாரம் விவசாயத்தை நம்பியே உள்ளது. இந்த கிராமத்தில் நூறு ஏக்கர் பரப்பளவு கொண்ட ஏரி உள்ளது. இதன் மூலம் குடிநீர், விவசாயம், ஆடு மாடு உள்ளிட்டவைகளுக்கு நீர் ஆதாரம் கிடைக்கிறது. ஓரிரு ஆண்டுகளுக்கு முன்பு அரசு சிப்காட், இந்தியன் ஆயில் கார்ப்பரேஷன் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் உள்ளடக்கிய தொழில்பேட்டை நிறுவனங்கள் இப்பகுதியில் செயல்பட தொடங்கியது. இந்த நிலையில் அந்த நிறுவனத்தில் இருந்து கழிவு நீரானது வலசை பெரிய ஏரியில் திறந்து விடப்படுகிறது என்றும், இதனால் நிலத்தடி நீர் மாசுபட்டு ஏரி நீர் கருப்பு நிறத்தில் உருமாறி துர்நாற்றம் வீசி வருகிறது என்று அப்பகுதி மக்கள் புகார் தெரிவிக்கின்றனர்.
Cuddalore மாவட்டம் வலசை கிராமத்தில் இருக்க தண்ணி குடி தண்ணி குடிக்க முடியல, ரொம்ப நாற்றம் அடிக்குது. ஆடு மாடு குடிக்கல. நாங்கள் ரொம்ப அவசரப்பட்டுக்கிட்டு கிடக்குறோம். இந்த தண்ணி குடிக்க முடியாமல் எல்லாத்துக்கும் கிட்னி பிரச்சனை, சுகரு எல்லாம் வருது. இதில் ரெண்டு வருஷமாக அவதி படுறோம், யாரும் தடுக்கலை. சிக்கு சிக்கனோட கம்பெனியை வந்து கழிவு தண்ணி இதில் நின்று போகுது.
சிட்கோ கம்பெனி, அந்த கம்பெனியில் கழிவு நீரால்
நாங்கள் ஒன்றும் பண்ண முடியல. இதுக்கு எதாவது நடவடிக்கை எடுக்கலைன்னா, மேங்கொண்டு இதுக்கும் எடுக்கலைன்னா என்ன தீர்மானமோ அதை நாங்கள் வந்து சாலை மாதிரி பண்ணுவோம் பண்ணுவோம் அப்புறம் ஏன் மண் பண்ணீங்கன்னு எங்களை கேட்கக்கூடாது.
போராட்டம் பண்ணுவோம். சாலமன் போராட்டம் பண்ணுவோம்.
மேலும் அந்த பெரிய ஏரியில் இருந்து பெரிய ஆழ்துழாய் கிணறுகள் மூலம் வலசை பிஞ்சனூர், இலங்கையினூர் உள்ளிட்ட பகுதிகளுக்கு குடிநீர் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. இந்த குடிநீரை குடிக்கும் பொதுமக்கள் சிறுநீரக கோளாறு ஏற்பட்டு இருபதற்கும் மேற்பட்ட இளைஞர்கள் இறந்துள்ளதாக தெரிகிறது. வசதி படைத்தவர்கள் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீரை விலைக்கு வாங்கி குடித்து வருவதாகவும், நடுத்தர ஏழை எளிய மக்கள் அதே நீரை குடித்து சிறுநீரக கோளாறு மற்றும் பல்வேறு வியாதிகளும் உயிரிழப்புகளும் ஏற்படும் அபாயம் இருக்கிறது என அப்பகுதி பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
வலசையினுடைய வாழ்வாதாரமான குடிநீர் வாழ்வாதாரமான கிணறு அமைந்துள்ளது. அதுவும் அந்த கழிவு நீர் கலப்பதனால் அந்த குடிநீர் வந்து நச்சுத்தன்மையாக மாறிவிடுகிறது. அதை குடிப்பதனால் நிறைய பேருக்கு வந்து கிட்னி பிரச்சனைகள் வருது. இளைஞர்கள், மக குழந்தைகள் உட்பட சிறு வயதிலே கிட்னி பிரச்சனைகள் வருது. ஏன்னா அதையும் இந்த நிர்வாகத்தினிடம் பல முறை நாங்கள் மனு கொடுத்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. பஞ்சாயத்துலேயும் அது சம்பந்தமாக நாங்கள் ம தீர்மானம் வச்சுருக்கிறோம். வட்டார வளர்ச்சி அலுவலருக்கும் அதுக்கு சம்பந்தமாக மனு கொடுத்துருக்கோம். மாவட்ட ஆட்சியர்கிட்டும் மனு கொடுத்துருக்குறோம். எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கவில்லை. கிட்டத்தட்ட அந்த வலசையை சுற்றி உள்ள அந்த ஏரி பா பாசனத்தை நம்பி முந்நூறு ஏக்கர் நிலம் இருக்குது. அந்த முந்நூறு ஏக்கருமே முழுமையாக பாதிக்கப்படுது. எந்த ஒரு விவசாயமும் செய்ய முடியல. சுத்தமாக வந்து குடிநீர் வந்து பார்த்தோன்னா
கருநீலமாக மாறும்.
ரொம்ப கருமையான ஒரு நிறமாக இருக்குது. அது குடிக்கவே முடியல, துர்நாற்றம் வருது.
நாற்றங்கள்
ஆடு மாடு கூட அந்த தண்ணியை குடிக்க மாட்டேங்குது. மனித மனித நாங்கள் என்ன பண்ண, எங்களுக்கு என்ன என்ன ஒரு தீர்வு இந்த அரசு சொல்ல போகுது?
இது.
என்ன மேய்க்கிற மாடுகள் வந்து தண்ணியை குடிக்காமல் வீட்டில் போய் தண்ணி குடிக்குது. ஆனால் அந்த தண்ணியை இந்த தண்ணியை தான் நாங்கள் குடிக்கிறோம். இந்த தண்ணி தான் நாங்கள் குடிச்சிட்ருக்கோம். ஆனால் இந்த தண்ணியை எங்கள் ஊரில் இருக்கிற ஆடு மாடுங்க குடிக்க மாட்டேங்குது. எங்களுக்கு இதுக்கு அரசு வந்து பார்த்தோன்னா ஒரு உரிய நடவடிக்கை எடுக்கணும். என்ன அதே மாதிரி கிட்டத்தட்ட ஒரு இருபது பேருக்கு மேலே இந்த தண்ணியை குடித்து கிட்னி ப்ராப்ளம் வந்து இறந்துருக்குறாங்க.
மேலும் பல்வேறு நோய்வாய்ப்பட்டு ஆடு மாடுகள் இறந்து வருவதாக குற்றம் சாட்டுகின்றனர். சம்மந்தப்பட்ட மாவட்ட நிர்வாகத்திடம் பலமுறை மனு கொடுத்தும் கிராம சபை கூட்டத்தில் பொதுமக்கள் பலமுறை மனு கொடுத்தும் தீர்மானங்கள் நிறைவேற்றப்படாமல் உள்ளது என மக்கள் தெரிவிக்கின்றனர். மேற்கண்ட இந்தியன் ஆயில் நிறுவனத்திற்கு சாதகமாக தமிழக அரசு மாவட்ட நிர்வாகம் செயல்பட்டு வருகிறது என பாதிக்கப்பட்ட மக்கள் தெரிவிக்கின்றனர். ஆயில் நிறுவனத்தில் இருந்து கழிவுநீர் ஏரியில் விடப்படுவதை தடுத்து நிறுத்த வேண்டுமென அப்பகுதி பொதுமக்கள் இடுப்பளவு தண்ணீரில் இறங்கி நூதன முறையில் போராட்டம் செய்தனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.